and yeah. தமிழ்நாடு தீண்டாமை விதிக்க முன்னணியினுடைய ஐந்தாவது மாநில மாநாட்டை மிக சிறப்பாக தலைமையேற்பு நடந்து கொண்டிருக்கின்ற தோழர்களுக்கும் மேடையில் வீட்டிருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் முதலில் ஆதித்யா பெயர்களின் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர்ந்து நன்மை கேட்டி தனக்கு நிகழ்ச்சி அழகை இன்றைக்கு ஐந்தாவது மாநில மாநாடு இது சிறப்போடு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது தீங்கு முன்னணி எங்களைக்கு தொடங்கியதோ மதுரையில அந்த நிகழ்வுகளை என்னை அழைத்தார்கள் கலந்து கொண்டு அன்றைக்கும் வாழ்த்து சொன்னேன் தொடர்ந்து ஒவ்வொரு மாநாட்டிலும் ஆதித்தமிழர் பேரவையை அங்கீகரித்து இன்றைக்கு தீட்டாளர்களுக்கு முன்னணி தொடர்ந்து நம்மை அரவணைத்து குறிப்பாக அருந்ததிய மக்களை அரவணைத்து ஒவ்வொரு நிகழ்வையும் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் மிக சமீபத்தில் ஒட்டந்த ஒரு பொதுக்கூட்டம் மிகச் சிறப்பான ஒரு பொதுக்கூட்டம் அங்கே நடத்தினார்கள் அந்த பொதுக்கூட்டம் முடிந்தவுடன் என்னோடு கோவை வரை பயணித்தவர் அவர்கள் நினைவுகள் அவர்கள் கோவையில் அவர் இல்லாதது மிகப்பெரிய வெற்றிடத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது பயணித்த உண்மையிலே மிகப்பெரிய வியப்பை கொடுத்தது அவர் ஒரு முறை கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் அங்கே ஒரு மாத காலம் தங்கி அந்த நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பு மற்ற எல்லா விஷயங்களும் தெரிவித்தார் அதையெல்லாம் சொன்ன அந்த தோழரை இப்பொழுது நினைத்தாலும் அவ்வளவு துடிப்போடு நான் நடத்துகிற ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலும் போராட்டத்திலும் பேரணியிலும் பொதுக்கூட்டத்திலும் பங்கு கொண்டு கருத்துக்களை விரிவாக விரிவாக பகிர்ந்து கொண்ட அந்த தோழருடைய இந்த நினைவகத்திலே நான் பேசுவே உணர்த்தி வசப்படுகிறேன் அது மட்டுமல்ல இந்த பகுதியிலே ஒரு காலத்தில் சாணிப்பாலும் சாட்டையிலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைத்த பரிசாக இருந்தது அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமையிலே இருந்து அதை போய் பாருங்கள் என்னவென்று பாருங்கள் என்று அனுப்பி இங்கே வந்தவர் தான் மரியாதைக்குரிய தோழர் அவர்கள் அவர் குடும்பத்தோடு எங்கே கட்சி கட்டளை விட்டதோ அந்த இடத்திலே வந்து இங்கே எடுத்து நடத்துகிற போராட்டங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்தால் ஏதோ இவர்கள் தீண்டாமை ஒழிப்பு அரசியல் சட்டத்திலே ஒழித்து விட்டார்கள் இவர்கள் சாதி ஒழிப்பு என்றுதானே பயிர் வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் கூட சில கேள்வி கேட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள் ஆனால் உண்மையிலே சாதி எடுத்துதான் இன்றைக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி களம் பட்டியல கோையில் கோயில் போராட்டம் வகையில் தொடர்ந்து கொண்டே போகிறது கண்டு இன்றைக்கு நடத்திக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது போது அறுபதிகளுக்கு உயிர ஒதுக்கீடு என்கிற கோரிக்கை ஆட்சித்தமிழர் பேரவை முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எடுத்து அதை போராடிக்கொண்டே இருந்தது ஆனாலும் அது யாரை சென்று அடைய வேண்டுமோ ஆட்சியாளர் கம்யூனிஸ்ட் கட்சி என்றைக்கு அந்த ஒரு நியாயம் இருக்கிறது அதை நான் கையிலே எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து சென்னையில் ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தி நம்ம எல்லாம் கூப்பிட்டு அங்கே நடத்தினார்கள் அதற்கு பிறகு தோழர் எம் பி அவர்கள் முதல்வரிடம் வரையில் சென்று பேச வைத்தார்கள் அன்றைக்கு அதற்கு முன்பு தமிழ்நாட்டில் அறுநிய சங்கங்களோ நியாயம் இருக்கிறது என்று புரிந்து கொண்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தனியாக அதற்காக அரசாங்கத்தை எட்டியது அரசு செவி சாய்த்ததுடன் அந்த மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு நமக்கு கிடைத்தது ஆனாலும் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டில் கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி என்று உச்ச ஒரு தீர்ப்பை கொடுத்தது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகைக்கேற்ற பட்டியல் சாலையில் இருக்கிற பின்தங்கியவர்களுடைய கணக்கு எடுக்கப்பட்டு அவர்களை புதிதாக சேர்த்து வகைப்படுத்த வேண்டும் வகைப்படுத்தி உண்மையிலே இன்னும் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கும் சேர்த்து உள்ளிடவர்களுக்கு வாங்க வேண்டும் என்கிற தீர்ப்போ இன்றைக்கு வந்தது ஆனால் அந்த தீர்ப்பு வந்து ஓராண்டு முடிந்துவிட்டது இன்றைக்கு தெலுங்கானா ஆந்திரா ஹரியானா போன்ற மாநிலங்களில் அந்த வகை கொடுக்குதலை நடை இடங்களிலும் இன்னும் இருக்கிற எல்லா ஒடுக்கப்பட்ட ஒரு இயக்கங்களும் வலுவாக இன்றைக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றன ஆனால் எந்த அசைவும் அரசாங்கத்திலே இருந்து வரவில்லை ஆனால் இங்கே தோழர்கள் பேசியது போல நம்முடைய தோழர் செயலாளர் தோழர் சமூகம் அவர்கள் தெரிவித்ததை போல காதல் பணம் புரிபவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு தேவை என்று சொன்னால் எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அலுவலர்களை ஒரு செய்தி இருக்கிறது அல்லவா அது மிகப்பெரிய முத்தாய்ப்பான சமூக நீதிக்கு வழிவகுக்கிற சாதி மதிப்புக்கு வழி நல்ல ஒரு அடையாளமாக அந்த

திருமணங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன பாதுகாப்பு இங்கே இருக்கிறது என்று சொன்னால் துணிந்தவர்கள் செயல்படுவார்கள் இங்கே தோழ குருவேல் ராசன் அவர்கள் குறிப்பிட்டதை போல சரி இப்படி சாதி திருமணம் செய்து விட்டால் சாதி ஒழுங்கி விடுமா என்று கேட்டால் சாதி என்பது ஒரு கற்பனை ஒரு பத்து பேரை நிறுத்தி வைத்து இது யாரெல்லாம் என்ன சாதி என்று யாராவது ஒரு சாதியை ஆதரிக்கிறவரை கேட்டால் அதனால் சொல்ல முடியும் முடியுமா என்று முடியாது ஏன்னா சாதி என்பது இல்லை அது ஒரு கற்பனை மனதிலே அது உள்ள இருக்கிற ஒரு மைண்ட்ல செட் ஆகிருக்கிற ஒரு விஷயம் அவ்வளவுதான் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு இந்த சாதி மற்றும் திருமணம் செய்தவர்களுக்கு தனியார்

கட்சி ஆதி அணி அப்படின்னு தொடர்ந்து திமுக அதை போலிப்பு முன்னணியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள் இதுவும் அதுவும் ஒன்றல்ல அல்ல ஒழிப்பு முன்னணியும் அங்கே திமுக இது சாதியும் சட்டம் என்று சொல்லிதான் அரசியல் சட்டத்தையே எரிந்தார் சென்னைக்கு போனார்கள் சாதியை பாதுகாக்க அரசியல் சட்டம் உண்மைதான் இன்னைக்கு இது அம்பேத்கர் அம்பேத்கரை முழுமையாக எழுத விட்டார்களா இல்லையே அவர் விட்டு அறிவையெல்லாம் வாங்கி கொண்டு அரசியல் கட்டத்தை எழுதிட்டார்களே தங்க அது சாதியை பாதுகாக்கிற அரசியல் வந்து வேண்டும் மறந்து விடாத உச்ச நீதிமன்றத்தில் நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்பது ஒரு சட்டம் தான் இப்ப அந்த சட்டம் நடைமுறையிலே இருக்கிறதா இல்லையே ஏன் இல்லை ஏன் மீண்டும் சாக்கடைக்குள்ளே மனிதர்கள் உள்ளே நுழைந்தார் சாக்கடைக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ஜாதியை நுழைவது என்பதல்ல எந்த மனிதரும் கூடாது அதுதான் பிரச்சனை நாம் என்ன சொல்றோம் எந்த மனிதரும் அந்த வேலையை கூடாது அதுல ஒரு குடும்பத்தை அந்த பணியிலிருந்து விடுவித்து வேறு பணிக்கு அனுப்புவதற்கு எவ்வளவு பணம் ஒதுக்கிறார்கள் என்று சொன்னால் வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும் நாற்பதாயிரம் ரூபாய் வச்சு ஒருத்தருக்கு வந்து மறுவாழ்வு தந்து கொண்ட எப்படி தர முடியும் ஒரு குடும்பத்தை

நம்முடைய முதல் வேலையே இவர்களை ஒழித்து கட்டவர்கள் அதாவது பதவி மீது வெளியே அனுப்புகள் ஒழிக்க இவர்களை ஒழிக்காமல் சாத்தியம் இல்லை அதே போல ஆரவத்துறையை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே பேசிய தலைவர்கள் எல்லாம் சொன்னார்கள் அது இந்து மதத்தோடு தொடர்புடையது தொடர்புடைய இந்த ஆட கொலைகள் ஏன்னா இந்து மதம் தான் சாதியை உருவாக்குது சாதியை தான் பிரிச்சியை சென்றது ஒரு மணிக்கு ஒரு மேல் இன்னொரு மணி

Yeah. மத்திய பிரதமராக இருக்கும் போது அம்பேத்கருடைய பேச்சுக்களும் மிகப்பெரிய எழுச்சி தொழில் காலகட்டங்களிலே ஏற்பட்டது சரி அந்த நூல் எல்லாருக்கும் பரவலா போச்சு போகல அப்போதுதான் நான் பார்த்தேன் கோவையிலே நான் இருக்கிறேன் கோவையிலே இருக்கிற அந்த மாவட்ட நிர்வாகம் குழுக்களாக பிரித்து அந்த வாழ்வு அம்பேத்கருடைய மாற்றி ஒவ்வொருவரும் குழுக்களாக ஒவ்வொரு புத்தகத்தையும் படித்து அக்குமே ஆணிமீராக என்ன சொல்ல

ने पेसी की पार